ஏய் கீழே உட்கார் பாப்பா, ஏய் கீழே உட்கார்.
அசபன் முதல்
செத்த பொம்மை கண்டா சாகு வர அடிப்பே. பள்ளியில கேள்வி கேட்டா பட்டாணி தின்ன சொல்லுவே. ஊம பொண்ணை கேட்டா கோயா உம்மானு கேட்பே. வாயாடி பொண்ணை கேட்டா சோத்துக்கான சூத்த போட்டு போயிடுவே. ஐயா ஒருவன் ஒருவன் முதலாளி தலகர சூத்துல பெருச்சாலி. ஒருவன் ஒருவன் முதலாளி தலகர சூத்துல பெருச்சாலி. கண்டுபிடிப்பது கம்ப்யூட்டர், தோண்டி எடுப்பது புல்டோசர்.
ஏய் ஓரமாடி.
கண்டுபிடிப்பது கம்ப்யூட்டர், தோண்டி எடுப்பது புல்டோசர். ஊசி போட்டது நர்சம்மா, நர்சம்மா சூத்து பெருசம்மா. ஏ ஊசி போட்டது நர்சம்மா, நர்சம்மா சூத்து பெருசம்மா.
ட்ரை பண்ணிட்டியா? போயிடுச்சு அதான்.
ஏ தலகர சூத்து பெருசம்மா.
எங்கடா புள்ளையா போறதா நீ? என்ன படு, அப்படியே படு. என்ன ஏ பாடுறா பத்து.
வேணாண்டா போயிட்டு நாட்டு. ஏய் வேணாண்டா போயிட்டு வேணாண்டா சொன்னாங்கடா.
அடே மகாராஜ், ஏ அடி கைத, ஏ அடிக்காது. ஏய் ஏய் ஏய், அந்த பயம் இருக்கட்டும். ஏய், போது நிறுத்து மகாராஜா.
மாமாமா எங்க போய் வர?
ஓ நீ வேறையா?
எங்க போய் வர ரொம்ப நேரம்?
ஏன்டா டேய்
உன்னதான் காண வந்தோம்.
ஒன்னாவது எடுத்து வச்சுக்கிறீங்களே.
மகாராஜா வணக்கம். ஒரு நிமிஷம் இருங்க. அந்த மாலை போட முடியாது, அவுத்தா தான் போட முடியும்.
அவுத்துக்கலாம் அப்ப இப்பயே.
சீரண்ணா
பஞ்சாங்கத்துல அந்த பக்கமே வரல, அந்த பக்கமே காலி
அது அங்க வேஷம் கட்டும் போதே போட்டு வந்துருக்கலாமே. போய் போடுறேன்.
சவுண்ட் கம்மி வச்சுக்கோ. சவுண்ட் கம்மி வச்சுக்கோ.
படுத்தலாம்
ஏன்?
படத்தை செல்லு.
நல்லாயிரு மகாராஜா, நல்லாயிரு, நல்லாயிரு. ஏய் கால் அவரே
பூரி
மகாராஜா.
நானும் இந்த சபை முன்பு அவனே போயிடு.
ஆமா, யாரு ஊரு சொல்லுங்க
அட யாரு
சொல்றாள்.
மயிரு. ஏ ஏ சொல்லுங்க பேரு, சொல்லுங்க பேரு.
சொல்றாள். சசிகா சசிகா, ஏய் நீ வா, உனக்கு சொல்றேன் நான் தானே போய் பஞ்சாமிர்தம் மட்டும் வாங்கிட்டு கோகுலுக்கு தான் போய்
ஒரு நிமிஷம் மகாராஜா. மா என்ன என்ன அது கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, பேசாம விடுங்க.
அவ போய் கேட்டு வாங்கிடா போடா.
சாப்பிட்றதுதான் சாப்பிடுறீங்களா? வாய் மூடி சாப்பிடுறீங்களா?
வாய மூடி எப்படி சாப்பிட முடியும்?
சொல்லு மகாராஜா.
நானும் இந்த சபை வந்த பொழுது
ஆமா, யாருன்னு சொன்னா தெரியுங்க.
இல்லையாமா?
நானும் பத்திராமன் போட்டு ஆளக்கூடிய
ரத்னாபுரி பட்டத்தில் ஆண்டு வரக்கூடிய ஏ ஏ ரத்னாபுரி ரத்னாபுரி ஏ ஏ அடி கைத ஏ அடிக்காத மகாராஜா. ரத்னாபுரி பட்டத்தில் ஆண்டு வரக்கூடிய மயிலாசுரனுக்கோ.
மயிலா சூரனுக்கும் கம்மியா இருக்கும் கர்ப்பசூரன் வரக்கூடிய என்னுடைய நாமதேயமோ வாதாபி சூரன்.
ஆமா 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 ஏ வாதாபி சூரனுக்கு வாதாபி சூரனுக்கு வாதாபி சூத்தனுக்கு. ஏங்க ரத்னாபுரி ஆளக்கூடிய மயிலாசுரனுக்கு அஜமுக்கி பெற்ற வாதாபீஸ்வர விளக்கமா உன் தம்பி.
வாதாபி சூரன் என் தம்பியாகிய என் உடன் பிறந்த தம்பி
ஆமா ஆமா. ஓ வாதாபி ஒன்று, தம்பி இரதாபி ரெண்டு.
போவே
இரண்டாவது என்ன ரெண்டு விளக்கம் மற்ற விளக்கம்.
விளக்கமா பாருங்க. சொன்னா தெரியுங்க.
கோடி பறக்க செந்தாமரை அசைக்க
போயிட்டு.
கோஷம் முழங்கவே கோஷம் முழங்கவே.
ஏமா கொடுத்தது போதும் ஏமா, விடுமா வாமா. அதிகமா சாப்பிட்டா தூங்கிடுவாங்க வா. மகாராஜா, நான் வருகின்ற பொழுது ஆமா ஏழு சுத்து ஓட்டையில் இருக்கக்கூடிய ஏ கோட்டை கோட்டை ஏ ஏழு சுத்து கோட்டை.
என்னது, நான் வருகின்ற பொழுது என் நாட்டுடைய விருது கொடியானது கோட்டையில் இருக்கக்கூடிய விருது கொடியானது அட எந்த நேரம் அசைத்து கொண்டு இருக்கட்டும்.
ஆமா ஆமா எந்த நேரம் பறக்க பாட பாட ஏ பறக்க பற பற பறக்குது பற பற பறக்குது. வருகின்ற பொழுது ரத்னாபுரி ஏழு சுத்து கோட்டையில் இருக்கக்கூடிய விருது கொடியாகப்பட்டது பர பர பறக்குதுங்க.
வருகின்ற பொழுது பறந்து கொண்டு இருக்கணும். என்னை கண்ட மாத்திரத்தில் பரதமாட்டி நடிகை பெயரெல்லாம் பம்பை
ஆமா ரம்பை ஊர்வசி ஏ ஊர்வசி ஊர்வசி ரம்பை ஊர்வசி. ஆமா
மேனகை திலோத்தமை சொல்லக்கூடிய நடின மாடவெல்லாம் என் முன் நாட்டியம் செய்ய வேண்டும்.
ஆமா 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 பாவாடை தூக்கி ஆடுவாங்க. அது மட்டும் இல்லாம தண்ணி கொடுங்க மகாராஜா.
டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிறோம்.
ஏய் வாடா மகாராஜா தண்ணி குடிக்கிற. மா பேசாதீங்கம்மா, எதுக்கு நீங்க பேசுங்கிறீங்க? மா போ மா பேசாதீங்கம்மா, பேசாதீங்க. ஏடா எல்லாரும் பேசிக்கிறாங்க, நீ மாட்டு அமைதியா பேசிக்கிறாங்கன்னா அடக்குற நீ. யோ நான் அடக்கணும். வா மகாராஜா.
ஆ,
ஆ ஆ ஆ தண்ணி எடுத்துக்கோ.
அதையும் தவிர தெரிவிக்கின்றேன். கொடி பறக்க கொடி பறக்க வெஞ்சாமரை அசைக்க, கொடி பறக்க வெஞ்சாமரை அசைக்க, வேத கோஷம் முழங்கவே விரோதமாக வேத கோஷம் முழங்கவே பத்து பத்து யாரா
ஏய் ஸ்ரீலண்டா, இங்க வா. மகாராஜா தண்ணி குடிச்சாரு பத்தியா?
ஆமா,
தண்ணி குடிக்கும் போது என்ன நீ கண்டுபிடிச்ச?
நான் ஒண்ணும் கண்டுபிடிக்கல. ஓ, இது அண்ணா குடிச்சாரு, அண்ணானு குடிச்சாரோ,
டேய், அவர் தண்ணி எப்படி குடிச்சாரு? எப்படியா? ஓ மா பேசாதீங்கம்மா. தண்ணி என்ன எப்படி குடிச்சாரு?
அண்ணானு குடிச்சாரு.
ஏன் சொல்லு, தண்ணி எல்லாரும் அண்ணாந்து குடிக்கிறாங்களே.
ஏண்டா?
அண்ணாந்து குடிக்கிற யாருன்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டேனா எனக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம், அஞ்சு ரெண்டு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஆ ஆ தெரிஞ்சா இருந்தா மட்டும் யாரும் தெரியலையா?
ஓ இருபது யாரா கேள்வி தெரியும், ஒரு ஆளாச்சு யாரா ஒரு அறிவாளி இருப்பாங்க.
எனக்கே தெரியுமா உங்களுக்கு? தெரியாத அவருக்கும்.
ஏன் தெரியுமா தண்ணி அண்ணாந்து குடிக்கிறாங்க?
ஆ ஆ
நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி எங்க இருந்து வருது?
மேல ஆகாயத்திலிருந்து வருது.
ஆகாயத்துல தானே வருது.
ஆமா.
ஆகாய தேவதைக்கு நன்றி சொல்ல விதமாக தான் எல்லாரும் தண்ணி அண்ணாந்து குடிக்கிறாங்க.
ஆ ஆ ஓ ஆ அது பூமியிலிருந்து வருது.
சாப்பிடுற சாப்பாட்டு ஏன் கீ குடிச்சு சாப்பிடுறாங்க? நம்ம சாப்பிடுற சாப்பாட்டு அரிசி, அரிசி எங்க இருந்து வருது?
ஆ பூமியிலிருந்து.
பூமாதேவிக்கு நம்ம தான் கொடுக்குறாங்க.
ஆமா.
அதனால நமக்காக சாப்பாடு கொடுத்த பூமாதேவிக்கு நன்றி சொல்ல விதமா தான் சாப்பாட்டை கீழே குடிச்சு சாப்பிடுறோம்.
ஆ ஆ ஆ சாப்பிட்றோம்.
குவாட்டர் குடிப்பாங்க, குவாட்டர் ஊத்தி தண்ணி ஊத்தி குடிப்பாங்க.
ஆ ஆ ஆ கண்ணை மூடி குடிப்பாங்க.
குடிக்கும் போது எப்படி குடிப்பாங்க? கண்ணை மூடி தான் குடிக்கிறாங்க.
ஆமா.
ஏன் சொல்ல கண்ணை மூடி குடிக்கிறாங்கன்னு?
தெரியுடா.
குடிக்கும் போதெல்லாம் குவாட்டர் சொல்லுமா, என்னை எப்ப பார்த்தாலும் குடிச்சுனே இருக்கிறல்ல, நீ ஒரு நாளைக்கு கண்ணை முடிக்குவ.
என்னண்ணா குடிச்சா மூடிக்குவ.
அதுக்காக தான் குவாட்டரை கண்ணை மூடி குடிப்பாங்க, தண்ணி அண்ணாந்து குடிப்பாங்க, சாப்பாட்டை கீழே குடிச்சு சாப்பிடுவாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆகட்டும்.
மகாராஜா மூச்சு ஆறிச்சா?
மூச்சு ஆயிடுச்சு.
மூச்சு நின்னுச்சா?
பொறி பொறி வேணுமா?
மூச்சு நிக்காது, அஞ்சு நாளுக்கு அப்புறம் நிற்கும்.
அதையும் தவிர
அது என்கிட்ட நீ ஃபோன் பண்ண சொல்லணும்ல.
காவலே, அதையும் தவிர நான் வருகின்ற பொழுது அட முப்பத்தி ரெண்டு வார்த்தை பேர்கள் அட தான் தான் என்று ஆ அதையும் தவிர நான் வந்த வரலாற்ற சொல்ற கவனி.
ஆ வருகின்ற பொழுது ஆ ஆமா தான் தான் என்ன வேண்டாம். ஆ ஆமா ஆ
சிம்மாசி
ஆட்டுக்குட்டிய
சிம்மாசி சிம்மாசி எனும் போட்டு சீரான மந்திரி மாறே
வேஷம் ஒன்று கட்டல, வேஷம் ஒன்று கட்டல.
நான் இவங்க தம்பி வரணும் ஒருத்தன்.
கொம்பன உலகம் வந்த மந்திரியை கேளோ.
அப்புறம் தான் லைனாக பொண்ணு
பொண்ணு வேஷமாவா?
கும்பன கும்பன கோத கைலாசூரன் மோகினியாலை அட வம்பன மதிக்கும் தீரன் வாதாபி சூரன் நானே.
எனக்கு வேற தூக்கம் வருது.
கேளும் மாதவா, முன்னொரு காலத்தில் இந்த ரத்தினாபுரி பட்டணத்தை
சொல்லு மகாராஜா. ஆமா. ஆ ஓ பேசாதீங்கம்மா, என்னம்மா தும்மமா போகுது?
ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு போனா பின்னாடி கட்டுவாங்கம்மா.
ஏன் பேசுற?
ஏ அவங்க பேசுனா அவங்கள பேர் என்ன அடிக்கிறியா? மேல பிடிக்க கூடாது, கீழே பிடிக்கணும்.
அதையும் தவிர நான் முன்னொரு காலத்தில் ரத்தினாபுரியை சிறப்பாக ஆண்டு வந்த சேரன் என்ற அசுரன் ஆண்டு வந்தான்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆண்டு வந்த ஆமா.
அவனுக்கோ சிம்ம சித்து திப்ர சித்து என்னும் இரண்டு புத்திரர்கள் பிறந்தார்கள்.
ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
அவர்களுக்கோ கைலாசூரன், கோமகாசூரன், கஜமகாசூரன், சேயாசூரன் என்கிற
ஆ ஆமா. ஆமா. கஜமுகாசுரன், ஜெயாசுரன். ஆ நால்வர் செய்தார்கள்.
அந்த நால்வரில் மூத்தவனாகிய பைலாசூரனுக்கு சூரபத்மன் தங்கையாகிய அசோமுகி விவாகம் செய்து அன்னவர் வயிற்றில் நாங்கள் பிறந்தோம்.
நால்வரிலே ஆமா மயிலாசுரனுக்கு ஆமா விவாகம் செய்து வயிற்றிலே ஆமா எப்படி ஏய் எப்படி பிறந்தீங்க?
ஆனா நாங்கள் எப்படி பிறந்தோம் தெரியுமா? ஒரு பெண்ணோட யோனியில்
ஏய், எங்க வீட்டுல போய் வாட்டர்
ஆமா
பத்து மாதம் இருந்து
தண்ணி எடுத்துன்னு
ஆமா ஆ ஆமா
சுமந்து பெற்றால் நாங்களோ அசிங்க கேவலம் கேவலம் என்று
சூடு அண்ணா இருப்பாங்க பாரு.
ஆமா ஆ ஆமா வயிற்று கிழித்து பிறந்தீங்க.
நாங்களோ விரைவாகவே வயிற்றை கிழித்துக் கொண்டு பிறந்தோமடா. வா வலப்புறம் வலதால் கிழித்து பிறந்தபடியால் நான் வாதாபி சூரனும்
எப்படிங்க பிறந்தீங்க? வலதாலேயே கிழித்து பிறந்தபடியால். ஆமா வாதாபி சூரன் என்னும் அப்படி ஆடு காட்டுங்க மகாராஜா.
வாதாபி சூரன் என்னும் இடப்புறமாக கிழித்து பிறந்ததால் கிழித்து வந்தபடியால் எனதாபி சூரன் என்னும் பேர் படைத்து சுக்குலாச்சாரின் கிருபையினால்
ஆமா இடது அல்லையை கிழித்து வந்தபடியால். ஆமா ஆ ஆமா கிருபையினால வில்வித்தை ஆ ஆ குதிரையேற்றம், ஆமா யானை ஏற்றம், பொம்னெட்டி ஏற்றம்.
தனுர்வித்தை, வில்வித்தை, கிரேயா, மாயாசக்தி, குதிரை ஏற்றம், யானை ஏற்றம்
ஏங்க அது ஒரு ஏற்றம் தாங்க.
அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா வித்தைகளையும் கற்பித்து வந்தோம்.
ஆமா ஆமா கற்பித்து வந்தோம்.
அதுவும் இல்லாமல் எங்களுக்கோ பதினாறு வயது ஆகும்போது மயனுடைய குமாரத்திகளாகிய காமவல்லி நானும் மாய்க்கவல்லியின் தம்பி எனதாபி சூரனும் விவாகம் செய்து இந்த ரத்தினாபுரி பட்டணத்தை ஆனால் சிறப்போடு
ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா எனதாபி துறைக்கா விவாகம் செய்து ஆமா சிறு சிறப்போடு ஆட்சி வருகிறோம். ஆட்சி செய்து வரு ஆட்சி செய்து வருகிறோம்.
ஆ அதையும் தவிர
ம்
அதையும் தவிர நான் வந்து வெகு நேரம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா ஆ இரு வந்தக்குள்ள வாங்கி போலாம்.
என் தம்பி என்னதான் சொல்றேன், அடுத்ததாக சீக்கிரம் ஓடியா பார்ப்போம்.
இரு எங்க போற? ஏத்திட்டியாப்பா? மா நேரமா ஏத்திங்கிறா. அதுக்கு நான் என்ன பண்றது? போச்சு.
போய் கட்டி வந்துடுறேன்.
ஏ மஞ்சளிலே ஆராத்தி எடுத்தாரடி மா.